வணக்கம். அரசு விரைவு போக்குவரத்து கழக மற்றும் அரசு போக்குவரத்து கழகத்துடைய எம்டிங்களுக்கு நம்ம எஸ்இடிசி எம்டி மோகன் அவங்க தெரியும், கொஞ்ச நாள் முன்னால் வந்திருந்தவங்க. இப்போது விதிகள்லாம் கடைபிடிச்சு ஒர்க் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டோம். இந்த ஒர்க் ஆர்டர் காப்பிலாம் அப்படியே ஆன்லைனில் அப்லோட் பண்ணுங்க, நாங்கள் பார்க்குறோம் எது எது அப்ரூவான மோட்டல்ஸ், எந்தெந்த செக்டாரில் எந்தெந்த கடைகள், எவ்வளவு வண்டிகள் ஒதுக்கீடுன்ற விவரங்களை வெளியிடுங்க. அதே போல் நம்ம கும்பகோணம் எம்டி மகேந்திரகுமார், அதே போல் நம்ம நெல்லையுடைய எம்டி இளங்கோவன், ஆறுமுகம் மதுரை, நீங்கள்லாம் கூட இந்த ஒர்க் ஆர்டர் காப்பியை சீக்கிரம் கொடுத்துட்டு ஆன்லைனில் வெளியிடுங்க சார். நம்ம சேலம் பொன்முடி சாராக இருக்கட்டும், இல்லை கோயம்புத்தூர் ஜோசப் தாயஸ் சாராக இருக்கட்டும், அதே போல் நம்ம விழுப்புரம் ராஜ்மோகன் சார் இப்போ தான் பத்து நாள் முன்னாடி ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல யார் எம்டினே தெரில, கமர்ஷியல் அவங்க தான் இப்போதைக்கு இன்சார்ஜாக இருக்கலாம். சீக்கிரமாக இந்த டெண்டர் ப்ராசஸ் முடித்து டெண்டருடைய விவரங்களை அப்லோட் பண்ணுங்க, ஒர்க் ஆர்டர் காப்பி அப்லோட் பண்ணுங்க. நமக்கெல்லாம் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா இல்லையா சார்? எஸ்இடிசி எம்டி மோகன் அவங்க ஜூன் மாதம் லெட்டர் அனுப்புனாங்க. மற்ற கார்பரேஷன் எம்டிங்களை தான் கேட்குறேன். அவர் ஜூன் மாதம் முதல் வாரம் கொடுத்தார் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தா இன்னொரு ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. கோர்ட்டு சொல்லியே ரெண்டு மாதம் ஆச்சு. கோர்ட்டு என்ன சொன்னிச்சு, மூணு வாரத்துக்குள்ள எல்லா ப்ராசஸையும் முடிக்க சொன்னிச்சு. கொஞ்சம் கூட கோர்ட்டையும் மதிக்க மாட்டோம், சட்டத்தையும் மதிக்க மாட்டோம்னா நீங்கள்லாம் எதுக்கு எம்டிங்களா இருக்கிறீங்க? சட்டத்தை கடைபிடிக்கிறதுல ஏன் சார் தயக்கம் உங்களுக்கு? ஏன் பயம்? ஏதாவது தவறு பண்றீங்களா? யாராவது ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காங்களா? ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையா? ஒரு சாதாரண டெண்டர், ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு எம்டிங்களும் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது இருபத்தஞ்சு டெண்டரை நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறீங்க. இந்த ஒரு டெண்டர் ஏன் வந்து கமுக்கமாக மூடி மறைச்சு மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த டெண்டரை பற்றின விவரங்களை வெளியிடுறதுல ஏன் அவ்வளோ தயக்கம்? சட்டத்தை மதிக்கலை, விதியை மதிக்கலை. இ டெண்டர் விதிப்படி நீங்கள் நேரம் கடைபிடிச்சு அப்லோட் பண்ணியிருக்கணும். அதே போல் கோர்ட்டும் சொன்னுச்சு, கோர்ட்டையே மதிக்கலைன்னா நீங்களாம் அந்த எதுக்கு எதுக்கு எம்டியா இருக்கிறீங்க? ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க சார். அமைச்சருக்கு நிறைய வேலை இருக்கும், செக்ரட்டரிக்கு நிறைய வேலை இருக்கும், அதுக்காக தான் நீங்கள் எம்டிஆர் இருக்கீங்க. எதுக்கு டிசிஷன் எடுக்கிறது? ஒரு ஆர்டி தகவலை தரதுக்கு ஏன் தயங்குறீங்க, பயப்படுறீங்க? அதுவும் கும்பகோணம் எம்டி அவங்க கீழே இருக்கக்கூடிய அந்த ஆர்டிஐ தகவல்லாம் வருத்தப்பட்டிருக்கலாம். நம்ம போட்ட ஆர்டிஐ அப்பீல்லாம் பார்த்து கூட வருத்தப்பட்டிருக்கலாம். எதுக்கு சார் பயம்? இருக்கிற தகவலை தப்பு செஞ்சவங்க தான் இந்த தகவலை வெளியிட்டா நான் மாட்டிப்பேன்னு பயப்படலாம். உங்களுக்கு ஏதாவது குற்றம் செஞ்சிருக்கோன்னு பயம் இருக்குங்களா? தகவலை வெளியிட மாட்டேன்றீங்க. அதே போல் எம்டி இளங்கோவன் சார்லாம் நெல்லையில் இன்னும் வேற, மழையில இருந்த ஆவணங்கள்லாம் போயிருச்சு. கும்பகோணம் எம்டி கல்லால தான் எழுதிட்டு உட்காந்துருக்காரு போல, கம்ப்யூட்டர்ல டைப் பண்றாரா என்னன்னே தெரியல. எதை கேட்டாலும் இல்லை. நெல்லையில தண்ணியில அடிச்சுட்டு போயிருச்சு. இப்போ இதே மினிஸ்டரோ செக்ரட்டரியோ கேட்டால் தர மாட்டீங்களா? குறைந்தபட்சம் மக்களுக்கு நம்ம வேலை செய்யறோம். உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை உங்களுக்கே கேட்காம எதுக்கோ நான் பிடிச்சிட்டா உங்களுக்கு வயிறு எரியுமா எரியாதா? மக்களோட பணம் தான் சார் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேலையும். கொஞ்சமாவது பொறுப்பா நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க பொறுப்பு இருக்கா இல்லையா நீங்க தான் சொல்லணும். அதை நீங்க செய்யற செயல்ல தான் தெரியும். அதுவும் ஆறுமுகம் நம்ம மதுரை எம்டி சார் அவங்க சேலம் பொன்முடி சார், இந்த பக்கம் ஜோசப் டயர் சார் கோயம்புத்தூர். இவங்கெல்லாம் கொஞ்சம் கூட ஆர்டிஐ ஆர்டிஐ சட்டத்தில் என்ன இருக்கு? எப்போ பார்த்தாலுமா சார் அப்பீல் போட முடியும்? உங்கள் பைசாவில் நீங்கள் ஆர்டிஐ எழுதி போட்டு பார்த்துருக்கீங்களா? அப்பீல் போட்டால் கொடுக்குறீங்க, ஆணையத்துக்கு போனால் கொடுக்குறீங்க. அப்போ ஆர்டிஐயில் தரதுக்கு என்ன பயம்? இங்கே தவறு செஞ்சவங்களுக்கு தான் இந்த தடுமாற்றங்கள். ஒரு சாதாரண டெண்டரை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு தான், அந்த டேட்டா வெளியிடுறதுக்கு தான் நமக்கு வக்கே இல்லையே சார், திராணியே இல்லையே. அப்புறம் எப்படி இதுக்கெல்லாம் பதில் கொடுக்க முடியுன்றீங்களா? அது உங்கள்கிட்டயே விட்டுறேன். விரைவில் இந்த மோட்டல் டெண்டரோட விவரங்களை வெளியிடுங்க. ஒரு அங்கீகாரமான கடையோட விவரங்களை அரசு பஸ் டாட் ஜிஓவி டாட் ஐஎன்ல வெளியிடுங்க. எங்கெங்க அப்ரூவ்டு ஷாப் எங்களுக்கு தெரியணும்ல, எவ்வளவு நீங்க ஆர்டர் கொடுத்தீங்க எங்களுக்கு தெரியணும்ல. நீங்க இருந்து துறைக்கு வருமானத்தை கூட்டியிருக்க வேண்டிய ஒரு பொறுப்பான அதிகாரியா இருந்தா இந்நேரம் செஞ்சிருக்கலாம். ஒரு சாதாரண சின்ன அமைப்பா ஆர்டிஐ போட்டு ஐம்பது லட்சம் எஸ்சிடிசியில் இதுக்கு முன்னால ஐம்பது லட்சம் தான் அதிகபட்ச வருமானமே. நாற்பத்தொன்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்குள்ள தாண்டினதே கிடையாது. ஆர்டிஐல மட்டுமே சாத்தியப்படுத்தி நீ ஒன்னே கால் கோடி ரூபா போன வருஷமும் இந்த வருஷம் தொண்ணூத்தோரு லட்சம் ரூபாய் ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் வந்துருச்சு. ஒன்னே கால் கோடி ரூபா, அறுபது எழுபது லட்ச ரூபா கூட வருமானம். ஒரு சாதாரண அமைப்பு வெளியிலேருந்து கண்காணிச்சதோடைய ரிசல்ட் இது. வேற எங்க இருந்தும் வந்துடல. உங்களுக்கு நல்லா தெரியும், மற்ற கார்பரேஷன்ல உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெண்டிங் இருக்கக்கூடியதை நீங்க கலெக்ட் பண்ணியிருக்கணும். பெண்டிங் இருக்கக்கூடியவங்கள்ட்ட எதுவும் இன்னும் ஏன் பேலன்ஸ் வச்சிருக்கீங்க இல்லைன்றீங்க. இருந்த கடைக்காரவங்க அதே ஓனர் தான் பேலன்ஸ் நிறைய சேர்ந்தோன்னா பேரை மட்டும் மாற்றி விட்டு வெள்ளையை அடிச்சு விட்டு பேரை மாற்றிட்டு உங்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் ஆர்டர் கொடுத்து தானே இதுக்கு முன்னால் நடந்ததான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அப்படிலாம் பண்ண முடியாது. இது இ டெண்டர் சார், நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். சட்டத்தையும் மதிக்க மாட்டோம், கோர்ட்டையும் மதிக்க மாட்டோம். கோர்ட்டையே மதிக்க மாட்டோம்னா நம்மளாம் எதுக்கு சார் இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு? மக்களுக்கு வேலை செய்யறதுக்காக தானே வந்திருக்கோம். சேவை உரிய துறை அப்படின்றதுனால நஷ்டத்துல இயங்கணும்னு எந்த சட்டமும் கிடையாது. நிர்வாக ரீதியாக மட்டும்தான் இங்க நஷ்டத்துல போகுது. ஒரு பக்கம் உடஞ்ச பஸ், இன்னொரு பக்கம் நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் அவங்கவுங்க உயிரை கொடுத்து வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்குறாங்க. நீங்கெல்லாம் போய் மக்களை நேராக சந்திக்கணும் சார். ஆளுக்கு ஒரு நாள் கண்டக்டராக போய் வேலை செஞ்சு பாருங்க, வண்டி ஓட்டி பாருங்க, ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணி பாருங்க. இந்த ரிப்பேரிங் ஷாப்ல நம்ம எங்கேயோ உட்காந்துட்டு இந்த பொருள்லாம் ஆர்டர் போடுறோம், வருது, அங்கே என்ன நடக்குது, அங்கே தரமானதான் வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, போய் பாருங்க. நிர்வாக ரீதியாக சரி பண்ணப்படுமானால் போக்குவரத்து துறை கண்டிப்பாக நல்ல சேவையும் வழங்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய கனெக்டிவிட்டி இருக்கு. இன்னைய வரைக்கும் விளிம்பு நிலை மக்கள், இடைத்தட்டு மக்கள் எல்லாம் அரசு பேருந்தை தான் நம்பி வர்றாங்க. உங்களை நம்பி வர்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க பணத்தில் இயங்குற போக்குவரத்து கழகம் இங்கே குறைந்தபட்சம் எங்களுக்கான உரிமைகள் கிடைக்கும் தான் நம்பி வர்றாங்க. ஒரு அப்ரூவ்டு இல்லாத ஷாப்பில் நின்றுச்சுன்னா அரசுக்கு வர வேண்டிய வருமானம் இழப்பு ஒரு பக்கம். ரெண்டாவது, அந்த கடையில் நிற்கிறதுனால அங்கே ஏதாவது பிரச்சனை ஆகுது, ஏதாவது சண்டை ஆகுது, இல்லை உடல்நல உபாதை ஆகுது, இல்லை வேற ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்குதுன்னு எப்படி புகார் கொடுக்க முடியும் அன்அப்ரூவ்டு ஷாப்பில் நின்றுச்சுன்னா? அதே போல் அப்ரூவ்டு ஷாப்புக்கு சில விதிகள் இருக்குல்ல, உங்களுக்கே தெரியும். ரெஸ்ட் ரூம் ஃப்ரீயாக இருக்கணும், குடிநீர் ஏற்பாடு இருக்கணும், எம்ஆர்பி விலையில் இருக்கணும். இப்போ இதெல்லாம் மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுனால தானே அந்த விதிகள்லாம் இருக்குது. அதே போல் இதெல்லாம் இருக்கான்னு பார்த்து தானே நீங்கள் எவாலுவேட் பண்ணியிருக்கீங்க. அந்த மக்களுக்கு நம்மளால் உருப்படியாக சேவைகள் வழங்க முடியல, இந்த ஆர்டிஐல தகவலை தர முடியல, கோர்ட் ஆர்டர் நம்மளால் மதிக்க முடியல, டெண்டரோட விதிகளை கடைபிடிச்சு டெண்டர் நடத்த முடியலன்னா நீங்களே வேலையை விட்டு போயிரு.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.